உள்ளூர் இதயங்களை நாள்தோறும் வணங்குகிறோம். அடுத்த மாசம் பதினாலாம் தேதி பொண்ணுக்கு கல்யாணம் வச்சிருக்கிறோம். நீங்க எல்லாம் அவசியம் வந்திருந்து வாழ்த்தணும், குழந்தைகளை வாழ்த்தி ஆசீர்வாதம் பண்ணணும். கண்டிப்பா நீங்க எல்லாரும் வரணும். ரெண்டாம் தேதி புதுமனை புகு விழா வச்சிருக்கிறோம். அவசியம் நீங்க வந்திருந்து வாழ்த்தணும். இப்படி நல்ல காரியங்களுக்கெல்லாம் பல பேர்த்த கூப்பிடுறோம், அவங்கள வாழ்த்த சொல்றோம். பெரியவங்களை பார்த்தா குழந்தைகளை வாழ்த்து வாங்க சொல்றோம், கால் விழுந்து ஆசீர்வாதம் வாங்க சொல்றோம். இந்த ஆசீர்வாதம் வேற, வாழ்த்து வேற இல்லை. இப்படி பெரியவங்க ஆசீர்வாதம் பண்ணா அது நடக்குமா? ஆஹ் இல்ல வாழ்த்து சொன்னா இப்ப பல பேர் சொல்றாங்க, யாரை பார்த்தாலும் வாழ்க வளமுடன் சொல்றாங்க. வாழ்க வளமுடன் சொன்னா அது நடக்குமா? வாழ்க வளமுடன் சொன்னா அது நடக்குமா நடக்காதா? உண்மையாவே இதுக்கு ஏதாச்சும் அறிவியல் பூர்வமான விளக்கம் இருக்குதா? அதுதான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். ஆஹ் இந்த வாழ்த்துல நம்ம கண்ணுல பாக்குற எல்லா பொருள்களுக்கும் ஒரு வேவ்ஸ் இருக்கு. அது நம்ம சாப்பிட்ற பொருளா இருந்தா அதுல இருக்கிற வேவ்ஸை நம்ம உணர முடியும். ஒரு வடை பார்க்கிறோம், அந்த வடையில இருக்கிற வர்ற ஸ்மெல் வந்து அதனோட வேவ்ஸ். ஒரு பழத்தை பார்க்கிறோம், அந்த பழத்துல இருந்து வர்ற ஸ்மெல்லை வச்சு இது ஆப்பிள் பழம் ஆரஞ்சு பழம்னு சொல்றோம். அது அதனுடைய வேவ்ஸ் தான் நம்ம ஸ்மெல் பண்றோம். ஆனா பல பொருள்களை வர்ற வேவ்ஸை நம்ம உணர முடியாது. அந்த வேவ்ஸை தமிழ்ல சொன்னா அலை, அலை இயக்கம்னு சொல்லலாம். நம்ம பார்க்கிற எல்லா பொருள்லையுமே, அது சாப்பாடா இருந்தாலும் சரி, பொருளா இருந்தாலும் சரி, பழமா இருந்தாலும் சரி, வீடா இருந்தாலும் சரி, காரா இருந்தாலும் சரி, மனுஷங்களா மிருகங்களா எப்படி எந்த ஜீவன்களாக இருந்தாலும் அலை இயக்கம் இல்லாத பொருளே கிடையாது. அதாவது வேவ்ஸ் இல்லாத எந்த பொருளுமே கிடையாது. நம்ம கண்ணுல தெரியறத மட்டும்தான் நம்ம பொருள் நம்புறோம். கண்ணுக்கு தெரியிற பொருளுக்கு பின்னாடி கண்ணுக்கு தெரியாத அதனுடைய அலை இயக்கம் இருக்கு. இப்ப அலை இயக்கம் இருக்குங்கிறத நம்ம முதல் புரிஞ்சிட்டோம்னா, எல்லா பொருள்லயும் அலை இயக்கம் இருக்கு. ஆனா அந்த அலை எந்த பொருள்ல இருந்து வருதோ அந்த பொருளினுடைய தன்மையெல்லாம் எடுத்துட்டு தான் வரும். உதாரணத்துக்கு உளுந்து வடை பாக்குறோம். உளுந்து வடை உளுந்து வடையினுடைய தன்மையெல்லாம் சேர்ந்துதான் நமக்கு அந்த வாசனையா தெரியுது. ஆப்பிள் பழம் பாக்குறோம், அந்த ஆப்பிளினுடைய தன்மையெல்லாம் அந்த வாசனையில் இருக்கு. அப்படி பார்க்கும்போது உயிருள்ள பொருள்களுக்கு, மனிதர்களுக்கு, மிருகங்களுக்கு எல்லாத்துக்கும் அலை இயக்கம் இருக்கு. அவங்களுடைய தன்மை பண்பு எப்படி இருக்குதோ அதற்கேற்றபடி அவங்களுடைய அலை இயக்கம் இருக்கும்.
இதுல இருந்து நம்ம என்ன புரிஞ்சுக்கிறோம்னா, எல்லா மனிதர்களுக்கும் அலை இயக்கம் இருக்குது. இது சாதாரணமா நம்ம எப்படி உணர்ந்துக்கலாம்னா, சில பேர்த்த பார்த்தா பார்த்தாலே பிடிக்காது. அவங்க அழகா கூட இருப்பாங்க, ஆனா காரணமே தெரியாம அவங்க மேல ஒரு அவர்சன் வந்துடும். அவங்கள விட்டு நாம கடந்து போயிடணும், அல்லது அவங்க எப்ப போவாங்கன்னு நாம காத்துட்டு இருப்போம். அவங்கள பிடிக்காம ஆயிரும். அந்த வேவ் லென்த்து, அந்த அலை இயக்கம் நம்முடைய அலை இயக்கத்தோட அது பொருந்தலை. அப்பதான் அங்க கான்ட்ரவர்சி உருவாகுது. இன்னும் வேற வகையா பார்த்தீங்கன்னா, நீங்க ஒரு கோயிலுக்கு போறீங்க. அந்த கோயில்ல இருக்கிற மனிதர்கள் அந்த கோயில்ல வரும்போது மன அமைதியோட வர்றாங்க, ஒரு நல்ல மனநிலையில வர்றாங்க. அது வந்து அந்த அலை இயக்கம் நமக்கு பிடிக்குது. அந்த கோயிலுக்கு போனாலே நம்முடைய மனசுமே அமைதியாகுது. அங்க இருக்கிற அந்த அலை இயக்கத்தை அப்படி நம்ம எடுத்துக்கிறோம். இப்போ கோயில்ல இருக்கிற அதே மனிதர்கள் ஒரு பெரிய காரியம் நடந்த வீட்டுல, ஒரு ஒருத்தர் இறந்துட்டார், அந்த வீட்டுல அதே மனிதர்கள் அங்க இருக்காங்க. ஆனா அப்ப வந்து அந்த அலை இயக்கம் நமக்கு பிடிக்க மாட்டேங்குது. வேற மாதிரி சோகத்தை ஏற்படுத்துது, கண்ணீரை வரவழைக்குது, எப்படா இங்கிருந்து போலான்ங்கிற எண்ணத்தை உண்டு பண்ணுது. அப்போ அலை இயக்கம்ங்கிறத எல்லா இடத்துலயும், ஒரு டாஸ்மாக் கடைக்கு போனா அந்த அலை இயக்கம் எப்படி இருக்குன்னு உங்களுக்கு தெரியும். எல்லாத்துக்கும் தெரியாது, பல பேர்த்துக்கு தெரியும். அந்த ஏரியாவுக்கு போகும்போதே ஒரு மாதிரியா இருக்கும். அப்போ இதுல இருந்து நம்ம அலை இயக்கத்தினுடைய, அதே மாதிரி இசைக்கு அலை இயக்கத்தை நம்ம புரிஞ்சுக்கலாம். ஒரு மங்கள இசை கல்யாண வீட்டுல கேட்குது. அப்படி கேட்கும்போது இனம் புரியாத மனசுல ஒரு சந்தோஷமும் அமைதியும் நம் மனசுல வந்துடும். அதனாலதான் அந்த கல்யாண வீட்டுல விசேஷமா அந்த மியூசிக்கை போடுறாங்க. இது மாதிரி எல்லா இடத்துலையும் அலை இயக்கம் இருக்குது. அந்த அலை இயக்கம் எங்கிருந்து வருதோ அதனுடைய தன்மையெல்லாம் எடுத்துட்டு வருது. அப்ப நமக்குள்ள அலை இயக்கம் இருக்கா? இருக்கு. அந்த அலை இயக்கத்தை நம்ம விருப்பப்படி மாத்திக்க முடியும். அதுதான் இங்க இருக்கிற சயின்ஸ். எப்படி மாத்திக்கிறது? நம் மனசு அமைதியா இருந்தா அது அமைதியான அலை இயக்கமா இருக்கும். நம்ம மனசுல ஒரு வெறுப்போடு இருந்தோம்னா, கோபத்தோடு இருந்தோம்னா, எதிரில் இருக்கிறவங்கள அதே அலை இயக்கம் அவங்க கிட்ட போய் அதை தூண்டி விட்டு அவங்களே கோபப்படுத்தும். நம்ம கோபமா ஒரு குழந்தைய எடுத்தோம்னா அந்த குழந்தை நம்ம கிட்ட வராது. இது எல்லாம் நம்முடைய அலை இயக்கத்தை வச்சு புரிஞ்சுக்கலாம். ஒவ்வொரு அலைக்குமே ஒரு அஞ்சு வகையான இயக்க போக்கு இருக்கு. என்ன இயக்க போக்குனா, இப்ப நம்ம ஒருத்தரை பார்த்து நீ நல்லா இருக்கணும், வாழ்க வளமுடன் அப்படின்னு வாழ்த்துறதா வச்சுக்குவோம். நம்ம யாரை நோக்கி வாழ்த்துறோமோ அவங்களுடைய மைண்ட்ல போய் அதே மாதிரியான ஒரு வாழ்த்தை தூண்டி விடும்.
ஒரு நல்ல மனநிலையை தூண்டி விடும். அந்த வாழ்த்து நம்ம கிட்ட வந்து திரும்பி வந்து அதே மாதிரி எண்ணத்தை ஏற்படுத்தும். திரும்ப திரும்ப அந்த அலை இயக்கம் நல்ல அலை இயக்கமா மாறும். இன்னொரு அலைக்குள்ள பண்பு என்னன்னா, யாரை நோக்கி அந்த அலையை செலுத்துறோமோ, அந்த வாழ்க வளம்ங்கிற வாழ்த்தை சொல்றோமோ, அது அவங்களுக்குள்ள ஊடுருவி போய் தான் அந்த அதே எண்ணத்தை தூண்டுது. ஊடுருவி போற அலை திரும்ப அவங்ககிட்ட அந்த உணர்வை தூண்டி அந்த உணர்வையும் சேர்த்து எடுத்துட்டு நம்ம கிட்ட வருது. ஆகையினாலதான் அந்த அலை இயக்கம் திருப்பி திருப்பி நமக்குள்ள ஓடிட்டு இருக்கிறதுனால நம்ம கெட்ட எண்ணங்களை விட்டு நல்ல எண்ணங்களோட யாரை பார்த்தாலும் வாழ்க வளமுடன் சொல்லும்போது நம்ம மனசுலயும் அமைதி வருது, யாரை நோக்கி சொல்றோமோ அவங்க மனசுலயும் சந்தோஷம் வருது. அந்த சந்தோஷம் திருப்பி திருப்பி அந்த அலை இயக்கத்துல தொடர்ந்து நடந்துட்டு இருக்கும். ஆகத்தான் வாயிலிருந்து வர்ற வார்த்தையெல்லாம் மந்திரம் அப்படின்னு பெரியவங்க சொல்லுவாங்க. ஆஹ் வாயால் கையால் தொழில் பண்ணல் பூசை பகர்வது மந்திரம். பகர்வதுன்னா வாயில சொல்றதெல்லாம் மந்திரம். நம்ம வாயில சொல்றது மந்திரமா இருக்கணும்னா நம்ம வாயில வர்ற வார்த்தையெல்லாம் நல்ல விஷயங்களாவே இருக்கணும், நல்ல வார்த்தைகளாவே இருக்கணும். அப்படிங்கிறதுல நம்ம கவனமா இருக்கணும். ஏன்னா நம்ம யாரையாவது கெட்ட வார்த்தைகளை சொல்லிடுறோம், நீ நாசமா போன்னு சொல்றோம், நீ உருப்படுவியான்னு கேட்கிறோம். இப்படி கேட்கும்போது யாரை நோக்கி கேட்கிறோமோ அவங்ககிட்ட அதே மாதிரி எண்ணம் உருவாகும். நீ மட்டும் உருப்பட்டுருவியா, என்னை சொல்ற, நீ மட்டும் நீயும் வீணா போயிருவ அப்படின்னா அவங்க கிட்ட அவங்கள அறியாமையே அந்த அலை இயக்கம் வரும். ஆகையினாலதான் யாரை பார்த்தாலும் யாரை நினைச்சாலும் நம்ம நல்லதே நினைச்சு நல்லபடியாவே நல்ல வார்த்தைகளை பயன்படுத்தினா நமக்கும் அந்த அலை இயக்கம் திரும்ப திரும்ப வரும். ஆகவேதான் யாரை பார்த்தாலும் வாழ்த்தலாம். இப்போ வாழ்த்துறதுல நாசமா போறதில்ல ஒரு விஷயம் கிடையாது. ஒன்னையும் நாம இழக்க போறதில்ல. தேவையில்லாம ஒருத்தரை நாசமா போகணும் வெறுக்கணும்னு சொன்னா அவங்களும் நம்மளை வெறுக்க தொடங்கிடுவாங்க. சரி, இப்படி பார்க்கலாம். நம்மளை ஒருத்தர் தீங்கு பண்ணிட்டே இருக்காங்க, நமக்கு எப்ப பார்த்தாலும் இடைஞ்சல் கொடுத்துட்டே இருக்காங்க, நம்மை பத்தி மோசமா மற்றவங்க கிட்ட போய் பேசிட்டே இருக்காங்க, அவங்கள போய் எப்படி சார் வாழ்த்துறது அப்படிங்கிற எண்ணம் சாதாரணமா எல்லாத்துக்கே வரும். அவங்களே நம்மளை காட்டி கொடுக்குறாங்க, பொய் பொய்யா சொல்றாங்க, நமக்கு இடைஞ்சல் பண்ற வாய்ப்பு கிடைக்கும் போதெல்லாம் இடைஞ்சல் பண்றாங்க, அவங்கள எப்படி வாழ்த்துறது? இப்பவே அவங்க கொடுக்குற கஷ்டத்தை தாங்க முடியல, அப்படி இருக்கும்போது அவங்கள எப்படிதான் வாழ்த்துறது அப்படின்னு சொன்னா, நீங்க உண்மையாவே நல்ல மனநிலையோட அவங்கள மனசுல நினைச்சு வாழ்க வளமுடன் சொன்னா அவங்க ஏதாச்சும் தப்பு பண்ணிட்டு இருந்தா இனிமேல் தப்பு பண்ண முடியாது.
அல்லது உங்க பக்கத்துல வர முடியாது. ஒன்னா உங்களை விட்டு போயிடுவாங்க, இல்லைன்னா அவங்க மனசு மாறி அவங்க உங்களுடைய பிரிக்கன்சிக்கு ஏற்றபடி வந்துடுவாங்க. வந்தா மட்டும்தான் உங்க கூட இருக்க முடியும். ஆகையினால நீங்க கவலையே பட வேண்டியதில்லை. யாரை பார்த்தாலும் வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். மனுஷங்களை மட்டும்தான் வாழ்த்த முடியுமா? யாரோ ஒருத்தர் நம்ம வீட்டுல இருந்து ஒருத்தர் வெளியில போயிடறான், அவங்களுக்கு என்ன ஆச்சோ ஏதாச்சோ, பஸ் கிடைச்சதோ பஸ் கிடைக்கலையோ, போற வழியில ஏதாச்சும் விபத்து நடந்துருமா, அந்த மாதிரி கவலையே நமக்கு வேண்டியதில்லை. ஏன்னா நீங்க அவங்கள உருவத்தை மனக்கண்ணில் கொண்டு வந்து வாழ்க வளமுடன் மனசுக்குள்ள வாழ்த்தினாலே அவங்க போற இடத்துல அந்த பஸ் கிடைக்கும், போற இடத்துல போய் சேருவாங்க, போற வேலையை வெற்றிகரமா முடிச்சுட்டு வந்துருவாங்க. ஆகையினால யாரை பார்த்தாலும் யாரை நினைச்சாலுமே வாழ்த்திட்டே இருக்கலாம். அந்த வாழ்த்து மனிதர்களுக்கு மட்டும் கிடையாது. உங்க வண்டி பயன்படுத்துறீங்க, ஒரு டூ வீலரோ காரோ பயன்படுத்துறீங்க, அந்த காரை வாழ்த்து சொன்னா அந்த வாழ்த்து அந்த காருக்கிட்ட இருந்து திரும்ப நமக்கு கிடைக்கும். இதெல்லாம் ஒரு வேவ் லென்த்துடைய சயின்ஸ், வேவ் சயின்ஸ்ன்னு சொல்லுவாங்க. இது அலையினுடைய இயக்கம். எது போகுதோ, என்ன மாதிரி பண்பு போகுதோ அது திரும்ப வரும். ஒவ்வொரு பொருளையும் அந்த அலை இயக்கம் இருக்குது. அது காரா இருந்தாலும் வீடா இருந்தாலும் பாத்திரமா இருந்தாலும் அல்லது வாட்சா இருந்தாலும் எதுவா இருந்தாலும் சரி, அதை நோக்கி நீங்க வாழ்த்து சொல்லலாம். யாருக்கு சொன்னாலும் எதுக்கு சொன்னாலும் அது உங்களுக்கே சொன்னதாகும். ஆகவே நம்ம யாரு மேலேயும் வருத்தம் வச்சுக்க வேண்டியதில்லை. யாரு மேலேயும் நமக்கு ஒரு காரியம் நடக்கணும்னா அவங்கள வாழ்த்தலாம். இவங்கனால நமக்கு இடைஞ்சல் வரக்கூடாதுன்னா அவங்கள வாழ்த்தலாம். ஆக எல்லா இடத்துலையும் இந்த வாழ்த்தை பயன்படுத்துறதுக்கான நல்ல விளைவுகளை நம்ம அனுபவிக்க முடியும். வாழ்க வளமுடன். கண்ணுல பார்க்குற எல்லா பொருள்களுக்கும் ஒரு வேவ்ஸ் இருக்கு. அது நம்ம சாப்பிட்ற பொருளா இருந்தா அதில் இருக்கிற வேவ்ஸை நம்ம உணர முடியும். ஒரு வடை பார்க்குறோம், அந்த வடையில் இருக்கிற வர்ற ஸ்மெல் வந்து அதனோட வேவ்ஸ். ஒரு பழத்தை பார்க்குறோம், அந்த பழத்திலிருந்து வர்ற ஸ்மெல்லை வச்சு இது ஆப்பிள் பழம் ஆரஞ்சு பழம்னு சொல்றோம். அது அதனுடைய வேவ்ஸ் தான் நம்ம ஸ்மெல் பண்றோம். ஆனா பல பொருள்களை வர்ற வேவ்ஸை நம்ம உணர முடியாது. அந்த வேவ்ஸை தமிழ்ல சொன்னா அலை, அலை இயக்கம்னு சொல்லலாம். நம்ம பார்க்குற எல்லா பொருள்லையுமே, அது சாப்பாடா இருந்தாலும் சரி, பொருளா இருந்தாலும் சரி, பழமா இருந்தாலும் சரி, வீடா இருந்தாலும் சரி, காரா இருந்தாலும் சரி, மனுஷங்களா மிருகங்களா எப்படி எந்த ஜீவன்களாக இருந்தாலும் அலை இயக்கம் இல்லாத பொருளே கிடையாது. அதாவது வேவ்ஸ் இல்லாத எந்த பொருளுமே கிடையாது. நம்ம கண்ணுல தெரியறத மட்டும்தான் நம்ம பொருள் நம்புறோம். கண்ணுக்கு தெரியிற பொருளுக்கு பின்னாடி கண்ணுக்கு தெரியாத அதனுடைய அலை இயக்கம் இருக்கு. இப்ப அலை இயக்கம் இருக்குன்னுங்கிறத நம்ம முதல் புரிஞ்சிட்டோம்னா எல்லா பொருள்லையும் அலை இயக்கம் இருக்கு. ஆனா அந்த அலை எந்த பொருள்ல இருந்து வருதோ அந்த பொருளினுடைய தன்மையெல்லாம் எடுத்துட்டு தான் வரும். உதாரணத்துக்கு உளுந்து வடை பார்க்குறோம். உளுந்து வடை உளுந்து வடையினுடைய தன்மையெல்லாம் சேர்ந்து தான் நமக்கு அந்த வாசனையா தெரியுது. ஆப்பிள் பழம் பார்க்குறோம், அந்த ஆப்பிளினுடைய தன்மையெல்லாம் அந்த வாசனையில் இருக்கு. அப்படி பார்க்கும்போது உயிருள்ள பொருள்களுக்கு, மனிதர்களுக்கு, மிருகங்களுக்கு எல்லாத்துக்கும் அலை இயக்கம் இருக்கு. அவங்களுடைய தன்மை பண்பு எப்படி இருக்குதோ அதற்கேற்றபடி அவங்களுடைய அலை இயக்கம் இருக்கும். வாழ்க வளமுடன்.